எல்லோருக்கும் ஹாய். இந்த வருஷம் 2024 பாக்ஸ் ஆஃபீஸில் அதிக வசூல் கலெக்ட் பண்ணியிருக்க டாப் 5 படங்களோட லிஸ்ட் என்னென்னு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவே பார்ப்போம். மலையாள சினிமாவில் இந்த வருஷம் வெளியான மஞ்சுமல் பாய்ஸ் படம் அதிக வசூல் கலெக்ட் பண்ணி நினச்சதை விட படம் சூப்பர் டூப்பர் ஹிட்டை கொடுத்துச்சு. கிட்டத்தட்ட அந்த படத்தோட பட்ஜெட் வெறும் 20 கோடி, ஆனால் 240 கோடிக்கு ஓடி பாக்ஸ் ஆஃபீஸில் கலக்கி அதிக லாபத்தை கொடுத்த படமாக இருந்துச்சு மஞ்சுமல் பாய்ஸ். பட் அடுத்தடுத்து படங்கள் வந்து அந்த படத்தை ஓவர்டேக் பண்ணிச்சுன்னே சொல்லலாம். இப்போது டாப் 5 லிஸ்ட்டை பார்த்துருவோம். நம்பர் 5, இந்த வருஷம் ரிலீஸ் ஆன படங்களில் அதிக வசூல் செஞ்ச டாப் 5 படங்களில் அஞ்சாவது இடத்தை பிடிச்சிருக்க படம் ஹனுமான். பிரசாந்த் வர்மா டைரக்ஷனில் வந்த தேஜா அமிர்தா ஐயர் நடித்து 2024 வெளிவந்த படம் ஹனுமான். இந்த படத்தோட பட்ஜெட் வெறும் 40 கோடி, ஆனால் 300 கோடிக்கு மேலே வசூல் செஞ்சு அதிகமான லாபத்தை கொடுத்து அஞ்சாவது இடத்துல இருக்குது இந்த லிஸ்ட்டில் ஹனுமான். நம்பர் 4, பத்தான் படத்தை டைரக்ட் பண்ண சித்தார்த் ஆனந்த் டைரக்ஷனில் ஹிருத்திக் ரோஷன், தீபிகா படுகோனே நடித்து வெளிவந்த படம் ஃபைட்டர். இந்த படத்தோட பட்ஜெட் 250 கோடி. படத்தோட வசூல் 1000 கோடியை அள்ளிருன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணப்போ 337 கோடி மட்டும் வசூல் கலெக்ட் பண்ணி லிஸ்ட்டில் ஃபோர்த் இடத்தை பிடிச்சிருக்கு இந்த ஃபைட்டர். நம்பர் 3, பாக்ஸ் ஆஃபீஸில் அதிக வசூல் செஞ்ச படங்களில் மூணாவது இடத்தை பிடிச்சிருக்க படம் தி கோட். ஏஜிஎஸ் ப்ரொடக்ஷன் ப்ரொடியூஸ் பண்ணி விஜய், பிரசாந்த், பிரபுதேவா மற்றும் பலர் நடித்து வெங்கட் பிரபு டைரக்ஷனில் யுவன் சங்கர் ராஜா மியூசிக்கில் வெளிவந்த படம். இந்த படத்தோட பட்ஜெட் 350 கோடி, ஆனால் வசூல் நினச்ச மாதிரி போலனாலும் 370 கோடிக்கு மேலே கலெக்ட் பண்ணி டாப் 5 லிஸ்ட்டில் மூணாவது இடத்தை பிடிச்சிருக்கு இந்த கோட். நம்பர் 2, ஹிந்தியில் ஷாருக்கானோட பத்தான், ஜவான், டன்கி மாதிரியான படங்கள் போன வருஷம் நல்ல கலெக்ஷனை கொடுத்துட்டு இருந்த நிலைமையில் இந்த வருஷம் பாக்ஸ் ஆஃபீஸில் வசூலை அள்ள வந்த படம் ஸ்ரீ 2. ஸ்ரத்தா கபூர், ராஜ்குமார் ராவ் நடித்து வெளிவந்த படம் ஸ்ரீ 2. இந்த படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் 750 கோடி வசூல் பண்ணி லிஸ்ட்டில் ரெண்டாவது இடத்தை பிடிச்சிருக்கு. நம்பர் 1, ராக் அஸ்வின் டைரக்ட் பண்ணி பிரபாஸ், அமிதாப் பச்சன், கமலஹாசன் மற்றும் பலர் நடித்து வெளிவந்த படம் கல்கி 2898 AD. இந்த படம் 600 கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்டு கிட்டத்தட்ட 1150 கோடி வசூல் பண்ணி நல்ல லாபத்தை கொடுத்து இந்த வருஷம் ரிலீஸ் ஆன படங்களில் அதிக வசூல் பண்ண படங்களில் நம்பர் 1 இடத்தை பிடிச்சிருக்கு இந்த படம். இந்த லிஸ்ட்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் பாக்ஸ் ஆஃபீஸ் எல்லாம் தூக்கி பந்தாடுறதுக்கு தமிழ் சினிமாவில் இருந்து சூப்பர் ஸ்டாரோட வேட்டையின் படமும் சூர்யாவோட கங்குவா படமும் வந்துட்டே இருக்குது. கண்டிப்பாக இந்த ரெண்டு படமும் டாப் 5 லிஸ்ட்டில் வந்துடும்னு ஆணித்தனமாக சொல்லலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த லிஸ்ட்டில் உங்களுக்கு பிடிச்ச படத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye.